குன்றக்குடி சண்முகநாத பெருமான் கோவில் மண்டபத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி காயமடைந்த யானை சுப்புலட்சுமி பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. குன்றக்குடி சண்முகநாத பெருமான் கோவிலில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுப்புலட்சுமி என்ற யானை உள்ளது. கோவிலுக்கு செல்லும் படிக்கட்டின் அருகிலேயே யானை மண்டபம் உள்ளது. யானை மண்டபத்தில் மேற்கூரையான தகர ஷீட்டில் வெயிலின் தாக்கம் ஏற்படாதவாறு கீற்று கொட்டகை அமைக்கப்பட்டிருந்தது. நேற்று முன்தினம் இரவு மின்கசிவு காரணமாக கீற்று கொட்டகையில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீயிலிருந்து தப்பிக்க சுப்புலட்சுமி யானை தாமாகவே மண்டபத்திலிருந்து வெளியேறி வந்துள்ளது. கோவில் மண்டபத்தின் முன்பு தீக்காயத்துடன் யானை நிற்பதை பார்த்த பொதுமக்கள் மற்றும் பணியாளர்கள் கோவில் நிர்வாகத்திற்கு தகவல் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் கால்நடை மருத்துவர்களுக்கு தகவல் அளித்தனர். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வந்த கால்நடை மருத்துவர்கள் யானை சுப்புலட்சுமிக்கு தீவிர சிகிச்சை அளித்தனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி யானை சுப்புலட்சுமி உயிரிழந்துள்ளது. கோவையில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அமைச்சர்கள் குழு ஏறக்குறைய ஓராண்டு காலம் ஒவ்வொரு பொருளாக தனித்தனியாக மிக விரிவாக ஆய்வு செய்து எவ்வளவு வரி விதிக்கலாம் என பரிந்துரை செய்தது. அதன் அடிப்படையில் தான் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. GSTயால் மக்களுக்கு சுமையில்லாமல் இருக்க எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ அவ்வளவு முயற்சியை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறோம் என்றும், மாநிலத்திற்கு வெளிநாட்டு முதலீட்டை ஈர்ப்பதற்கான முதலமைச்சர் stalin இன் முயற்சிகளை வரவேற்கிறோம். புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவது, உறுதி கொடுப்பது இவை நடக்கும். எந்த அளவுக்கு நிறைவேறுகிறது என்பதை பிறகு பார்க்கலாம் என்றும், ஏழைகள் பயன்படுத்தும் ஜன்தன் கணக்கு, நடப்பு கணக்கு, சேமிப்பு கணக்கு இது எதற்கும் குறைந்தபட்ச இருப்பு இல்லாவிட்டால் அபராதம் விதிக்கப்படாது. அவ்வாறு இருப்பின் புகார் தெரிவிக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளார். அத்துடன் விஸ்வகர்மா திட்டத்திற்கு பல மாநிலங்களிலும் நல்ல வரவேற்பு உள்ளது. விஸ்வகர்மா என்பது குலத்தொழில் அல்ல, யாராக இருந்தாலும் கருவிகளை வைத்து தொழில் செய்தால் அவர் விஸ்வகர்மா தான். முடி திருத்துபவர் முதல் மேஸ்திரி வரை 18 தொழில்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. இதை ஜாதியுடன் தொடர்பு படுத்தக்கூடாது. மத்திய அரசின் வாயிலாக நல்ல திட்டங்கள் வந்துவிடுகிறதே என ஒவ்வொன்றுக்கும் தடை ஏற்படுத்துகின்றனர். திராவிட அரசியல் என்ற பெயரில் குலத்தொழிலுக்கு எதிரானவர்கள், ஹிந்திக்கு எதிரானவர்கள், ஜாதிக்கு எதிரானவர்கள் நாங்கள் என்கின்றனர். உண்மையில் நடப்பது என்ன? பள்ளியில் குழந்தைகளை வெட்டி கொல்கின்றனர். சாலையில் ஜாதி மோதல் நடக்கிறது. குடிநீரில் மலம் கலக்கின்றனர். சமத்துவம் பேசுபவர்கள் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. ஹிந்தி பேசித்தான் ஆக வேண்டும் என நான் சொல்லவில்லை. நான் இன்றும் புறநானூறு, திருக்குறள் படிக்கிறேன். ஊருக்கு உபதேசம் செய்துவிட்டு நல்ல திட்டம், ஏழைகளுக்கு உதவும் திட்டம் வந்தால் ஜாதி, ஹிந்தி, ஆரிய ஆதிக்கம் என அதை தடுக்கின்றனர் என்றும் அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசியுள்ளார்.
பெயரிலேயே மதத்தை வைத்துள்ள கட்சிகளுடன் கூட்டணி அமைத்துள்ள திருமாவளவன் மதவாத கட்சி என பிறரை பேசுவதா என்று பாஜக பொதுச் செயலாளர் நயினார் நாகேந்திரன் கேள்வி எழுப்பியுள்ளார். விழுப்புரத்தில் பாஜக சார்பில் உறுப்பினர் சேர்க்கை முகாமில் பங்கேற்ற நயினார் நாகேந்திரனிடம் மதுவொழிப்பு மாநாட்டிற்கு மதவாத கட்சியான பாஜகவை அழைக்க மாட்டோம் என திருமாவளவன் பேசியது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு நயினார் நாகேந்திரன், பெயரிலேயே மதத்தை வைத்துள்ள கட்சிகளுடன் தான் திருமாவளவன் கூட்டணி வைத்துள்ளார். எங்கள் கட்சி மதவாத கட்சி இல்லை. கடந்த தேர்தலில் நெல்லையில் நான் போட்டியிட்ட போது திமுக கூட்டணியினர்தான் மதம் சாதியை சொல்லி வாக்கு சேகரித்தனர். திமுக கூட்டணியில் உள்ள அவர் எங்களை ஏன் மாநாட்டிற்கு அழைக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி வரும் மாதங்களில் தமிழகத்திற்கு வழங்கப்பட வேண்டிய தண்ணீரை திறந்து விடுவதை கர்நாடகா உறுதி செய்யும்படி உத்தரவிட வேண்டும் என்று காவிரி ஒழுங்காற்று குழுவில் தமிழக அரசு வலியுறுத்தியுள்ளது. அதிக சம்பளம் வாங்கி தருவதாக கம்போடியா, லாவோஸ் உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்படும் நபர்களின் உடலில் மின்சாரம் பாய்ச்சி வலுக்கட்டாயமாக அவர்களை சைபர் குற்றவாளிகளாக மாற்றப்படுவதாக டிஜிபி சங்கர் ஜிவால் கூறியுள்ளார். கோவை கொடிசியா வர்த்தக வளாகத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் தொழில்துறையினர் சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. இதில் ஹோட்டல்கள் சங்க தலைவர் ஸ்ரீனிவாசன் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் பரவியது. இதையடுத்து அவர் அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து தனது பேச்சு சர்ச்சையை ஏற்படுத்திவிட்டதாக வருத்தம் தெரிவித்துள்ளார். அவர் அமைச்சரிடம் கூறுகையில், சங்கத்தில் விவாதித்த விஷயங்களைத்தான் பேசினேன். நான் எந்த அரசியல் கட்சியையும் சேர்ந்தவன் இல்லை. தவறாக பேசியிருந்தால் மன்னிக்கவும். தமிழகத்தில் சிறிய கடை, பெரிய கடை அல்லது ஸ்டார் ஹோட்டல்கள், தெருவோர கடைகள் உள்ளிட்ட அனைவரையும் சேர்த்து ஒரு கூட்டம் நீங்கள் நடத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் பெய்து வரும் கனமழை காரணமாக 12 பேர் உயிரிழந்துள்ளனர். மாநிலத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் சராசரியாக 28.6 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அமெரிக்காவில் ராகுல் காந்தி வெளியிட்ட கருத்துக்கள் கண்டிக்கத்தக்கது, இழிவானது என்று துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கர் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். 2200 கோடி ரூபாய் ஆன்லைன் பங்கு வர்த்தக மோசடியில் ஈடுபட்ட அஸ்ஸாம் நடிகை அவரது கணவருடன் கைது செய்யப்பட்டுள்ளார்.